ஆப்கானிஸ்தானுக்கும் பாகிஸ்தானுக்கும் போர் வரப்போகுதா? திடீர்னு ராணுவத்தை குவிச்சிருக்காங்க. என்ன நடந்திருக்கு அப்படின்னு இந்த பதிவுல பார்க்கலாம். pakistan ஏற்கனவே உள்நாட்டுல பல மோதல்களையும் சிரமத்தையும் சந்திச்சுட்டு வராங்க. இதுக்கு நடுவுல ஆப்கானிஸ்தான் pakistan எல்லையில போர் வெடிக்கும் அப்படின்னு ஒரு சூழல் உருவாகி இருக்கு. ரெண்டு பேருமே எல்லையில ராணுவ வீரர்களை குவிச்சு வச்சிருக்காங்க. இதனால ஒரு விதமான பதற்றம் அங்க உருவாகி இருக்கு. பாகிஸ்தான்ல கடந்த சில ஆண்டுகளாவே நிலைமை ரொம்ப மோசமா இருக்கு. ஒரு பக்கம் பொருளாதாரம் ரொம்ப ரொம்ப மோசமா இருக்கு, பணவீக்கம் உச்சத்துல இருக்கு. அதே மாதிரி அரசியல்லையும் குழப்பம் இருந்துட்டே இருக்கு. இதுக்கு நடுவுல பலுசிஸ்தானிலும் போர் வெடிச்சிருக்கு. இதனால pakistan ரொம்பவே மோசமான ஒரு நிலையில தள்ளாடிட்டு வருது. இந்த சூழல்ல தான் கடந்த சில வாரங்களுக்கு முன்னாடி pakistan ஆப்கானிஸ்தான் நடுவுல மோதல் வெடிச்சிருக்கு. தாலிபான் அப்படிங்கிற அமைப்பு பாகிஸ்தான்ல உள்ள பல இடங்களிலும் தாக்குதல் நடத்தி இருக்கு. இதுக்கு பின்னாடி ஆப்கானிஸ்தான் தான் இருக்கு அப்படின்னு pakistan குற்றம் சாட்டி இருக்காங்க. கடந்த சில வாரங்களுக்கு முன்னாடி இது தொடர்பா காபூல்ல தாக்குதலை நடத்தி இருந்தாங்க. இதுவே மோதலுக்கு தொடக்க புள்ளியா அமைஞ்சுது. இரண்டு தரப்பும் தற்காலிகமா போர் நிறுத்தம் பண்ணி இருந்த நிலையில இப்போ மறுபடியும் அங்க மோதல் ஏற்படும் சூழல் உருவாகி இருக்கு. டுரண்ட் லைன் அப்படிங்கிற பகுதியில தான் பதற்றமான சூழல் இருக்கு. ரெண்டு நாடுகளுமே தங்களுடைய எல்லை பகுதிகள்ல பீரங்கிகளை குவிச்சு வச்சிருக்காங்க. மேலும் ரெண்டு நாடுகளுமே ராணுவ வீரர்களையும் தளவாடங்களையும் அதிக அளவுல குவிச்சு வச்சிருக்கிறதா சர்வதேச ஊடகங்கள்ல செய்திகள் வெளியாகி இருக்கு. அதாவது எல்லையில நிலைமை கைமீறி போகக்கூடிய சூழலும் நிலவி இருக்கு. சர்வதேச நாடுகள் இந்த நிலைய உன்னிப்பா கவனிச்சுட்டு தான் வராங்க. pakistan ஆப்கானிஸ்தான் நடுவுல போர் வெடிச்சா அது சர்வதேச அளவுல பாதிப்பை ஏற்படுத்தும் அப்படிங்கறதுனால உலக நாடுகளோட கவனம் இவங்களோட பக்கம் திரும்பி இருக்கு. இருந்தாலும் இப்போ pakistan ஆப்கானிஸ்தானுக்கு நடுவுல தூதரக ரீதியில செயல்படுவதற்கு சரியான தொடர்பு இல்ல. இதனால இந்த பதற்றத்தை முடிவுக்கு கொண்டு வர முடியாத ஒரு சூழல் தான் அங்க நிலவிட்டு இருக்கு. ஆப்கானிஸ்தானுக்கும் பாகிஸ்தானுக்கும் எப்ப வேணாலும் போர் வெடிக்கலாம் அப்படிங்கிற ஒரு ஆபத்தான சூழல் தான் இருந்துட்டு வருது. இதே மாதிரி உலக செய்திகளுக்கு எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.